இந்த உலகத்தில் லட்சியவாதிகள் வந்து வித்தியாசமாக இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உலகம் ஒரு மூடநம்பிக்கை நிறைந்த உலகம். அறிவுபூர்வமாக வாழ்வது என்பது வித்தியாசமாக தெரியுது. அது மூடநம்பிக்கை நிறைந்த உலகத்தில் ஒரு அதாவது தப்பு செஞ்சு மக்கள் தவறான வழியில் போய்கிட்டு இருக்காங்க. மூடநம்பிக்கைங்கிறது அதுதானே. மூடநம்பிக்கைங்கிறது வந்து ஒரு தவறான நம்பிக்கை, ஒரு தவறான வழியில் வாழ்வது, அப்படி தானே. அப்படி இருக்கும்போது அறிவுபூர்வமாக ஒருத்தர் வாழ்கிறாரு, அது வந்து சரியானது இருந்தாலும் அது வந்து வித்தியாசமாக தெரியுது. இங்கே வந்து சரியாக வாழ்கிறது வந்து வித்தியாசமாக தெரியுது. மூட நம்பிக்கையோடு வாழ்வது என்பது வித்தியாசமாக தெரியுறதில்லை. ஏன்னா அதுதான் பெரும்பான்மையான மக்கள் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. யாராவது ஒருத்தர் அறிவுபூர்வமாக வாழ்கிறாங்க அப்படின்னா அது வந்து வித்தியாசமாக தெரியும். சரியாக வாழ்கிற ஒருவர் வந்து வித்தியாசமாக தெரியும். நேர்மையாக இருந்தால் அது வித்தியாசமாக தெரியும். இந்தியாவில் நேர்மையாக இருந்தால் வித்தியாசமாக தெரியும். ஒரு ஜப்பானில் நேர்மையாக இருந்தால் அது வித்தியாசமாக தெரியாது. ஜப்பானில் வந்து அநியாயமாக ஒருத்தர் நேர்மை இல்லாமல் இருந்தால் தான் அங்கே வந்து வித்தியாசமாக தெரியும். ஏன்னா அங்கே உள்ள நாட்டு மக்கள் எல்லாருமே வந்து ஜப்பானில் வந்து கொஞ்சம் நேர்மையாக இருக்கிறவங்க, ஒழுக்கமாக கட்டுப்பாடாக இருக்கிறவங்க. அந்த மாதிரி நாட்டுக்கு நாடு இது வேறுபடு. பெரும்பாலும் வந்து உலக அளவில் வந்து, ஆனால் ஜப்பான் நாட்டுக்காரங்க வந்து அவங்களுக்கு மூட நம்பிக்கை கிடையாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. மூட நம்பிக்கை அவர்களுக்கு அவர்களிடமும் நிறைய மூட நம்பிக்கைகள்லாம் இருக்குது. புத்தர் புத்த மதத்தை பின்பற்றுபவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் கடினமாக முரட்டுத்தனமாக கடினமாக உழைக்கிறாங்க. அப்புறம் குடும்ப அமைப்பு மேலே அவங்களுக்கு நம்பிக்கை குறைவாக இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தா அவங்ககிட்டே மூட நம்பிக்கை இருக்குது. ஆனால் மூட நம்பிக்கை இருந்தாலும் தொழிலில் வந்து தொழிலில் பொது வாழ்க்கையில் வந்து ஒரு பணம் என்னும் நடைமுறையில் கொஞ்சம் நேர்மையானவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு சில விஷயத்தில் தான் அவங்க நேர்மையாக இருக்காங்க தவிர ஒரு குடும்பத்து குடும்பத்துக்கு அவங்க கொடுக்க குடும்ப அமைப்புக்கு கொடுக்குற முக்கியத்துவம் வந்து ரொம்ப குறைவு. அதுவே ஒரு நேர்மையின்மை தானே. குடும்ப அமைப்புக்கு குடும்ப அமைப்புக்கும் நாம் நேர்மையாக இருக்கணும். இப்போ ஒருத்தர் குடும்ப அமைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, வெறும் தொழிலுக்கு மட்டுமே தான் முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா அவர் தொழிலுக்கு தான் வந்து நேர்மையாக இருக்கார், அல்லது குடும்பத்துக்கு அவர் நேர்மை, குடும்ப அமைப்பு என்கிற அந்த அமைப்புக்கு அவர் நேர்மையாக இல்லை. அப்போ தொழிலுக்கு மட்டும் அவர் நேர்மையாக இருக்கார் அப்படின்னா அதுவும் நேர்மை இல்லை தான். நீ வந்து குடும்ப அமைப்புக்கு நேர்மையாக இருந்தால் தான் நீ தொழிலுக்கும் நேர்மையாக இருக்க முடியும். அந்த வகையில் வந்து இந்த உலகம் முழுக்கவே பெரும்பாலும் வந்து மூட நம்பிக்கை நிறைந்த உலகம். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் அறிவுபூர்வமாக இருக்கிறார் என்றால் லட்சியவாதிகள்லாம் லட்சிய எல்லா லட்சிய மூட நம்பிக்கை சார்ந்த லட்சியவாதிகளும் இருக்கிறாங்க, அறிவுபூர்வமாக வாழ்கிற லட்சியவாதிகளும் இருக்காங்க. லட்சியவாதியில் வந்து லட்சியவாதினாலே அவங்க அறிவுபூர்வமானவங்க அப்படின்னு கிடையாது. அந்த வகையில் வந்து அறிவுபூர்வமாக வாழ்கிறவர்கள் வந்து எல்லாரோட வித்தியாசமாக இருக்கிறாங்க. அதாவது சரியாக இருப்பது என்பது வித்தியாசமாக தெரியுது இந்த உலகத்தில்.
அதனால் வித்தியாசமாக வாழ்வதற்கு கூச்சப்படக்கூடாது. எல்லாருமே நம்மளை திரும்பி பார்க்குறாங்க, அது எனக்கு இடையூறாக இருக்குது, எல்லாரையும் போல் இருக்கணும் நான் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. இப்போ வந்து பெரிய பெரிய விஐபிகள்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா பொது இடத்துக்கு வர மாட்டாங்க, அல்லது மாறுவேஷம் போட்டுட்டு வருவாங்க. எவ்வளோ சிரமமாக இருக்குது பாருங்கள் அவங்களுக்கு. பொது இடத்துக்கு வரணும், பொதுமக்கள் போல் வாழணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்க வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்தால் அவங்கள சுற்றி கூட்டம் சூழ்ந்துடும். அவங்களுக்கு எப்போவுமே அது பெரிய அச்சமாகவும் இருக்கும். பொது இடத்துக்கு வர்றதுக்கு அவங்கள அச்சமாகவும் இருக்கும், ஏதாவது ஆபத்தாகவும் இருக்கும், அவங்க மேலே ஏதாவது தாக்குதல் நிகழ்த்தப்படலாம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து பொதுமக்கள் மாதிரி வாழணும் அப்படிங்கிற ஆசை உள்ளுணர்வில் இருக்க தான் செய்யும். அப்படி இருக்கும்போது சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா மாறு வேஷம் போட்டுட்டு மக்கள் மத்தியில் வந்துட்டு போவாங்க. அந்த மாதிரி அவ்வளோ சிரமப்பட வேண்டியிருக்குது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு லட்சியவாதியாக வித்தியாசமாக வாழும்போது, ஒரு லட்சியவாதியாக வித்தியாசமாக வாழும்போது நிறைய சிரமங்கள் இருக்குது, நிறைய சிரமங்கள் இருக்குது. அப்படி அதனால் வந்து ஆனால் இந்த உலகத்தில் வந்து அதுக்காக அதுக்காகவே நிறைய பேர் வந்து லட்சியம் லட்சியவாதியாக வாழ்வதற்கு முன் வர மாட்டாங்க. அதுவும் ஒரு காரணம். ஏன் எல்லாருமே ஒரு லட்சியவாதியாக வாழவில்லை அப்படின்னா அதுக்கு இதுவும் ஒரு காரணம். லட்சியவாதியாக வாழ்ந்தாக்கா நிறைய ஆபத்து இருக்குது, பாதுகாப்பு, அதிகப்படியான பாதுகாப்பு தேவை. அவருக்கு எதிரான கூ எதிராக எதிரிகள் அதிகமாவாங்க. எந்த அளவுக்கு நண்பர்கள் அதிகமாவாங்களோ, ஆதரவாளர்கள் அதிகமாவாங்களோ, அதே அளவுக்கு எதிரிகளும் அதிகமாகி விடு அதிகமாகி விடுவார்கள். அதனால் வந்து ஒரு பாதுகாப்பு குறைபாடு ஏற்படும், ஒரு அச்சம் ஏற்படும். பொது இடத்துக்கு பொது இடங்களுக்கு சகஜமாக வந்துட்டு போக முடியாது. இதெல்லாம் பார்த்துட்டு கூட நிறைய பேர் எதுக்கு இந்த மாதிரியான வாழ்க்கை, இவ்வளோ ஆபத்து நிறைந்த வாழ்க்கை ஏன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு லட்சியவாதியாக வாழ்வதிலிருந்து பின்வாங்கி அதில் அது அதற்கான முயற்சியில் ஈடுபடும். அந்த மாதிரி ஆசை இருக்கும், மற்றபடி அதற்கு அதற்காக ஒரு தீவிரமாக முயற்சி எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு லட்சியவாதியாக வாழ்வது என்பது ரொம்ப ஆபத்தான ஒரு வாழ்க்கை. அதனால் அந்த அதனால் எல்லோரையும் போல் இருந்துட்டு போகலாம், அதில் நிறைய பாதுகாப்பு இருக்குது. ஒரு லட்சியவாதியாக வாழணுன்னா அதுக்கு அதற்குன்னு தனி ஒரு பாதுகாப்பு செயற்கையாக ஏற்படுத்தப்படணும். அவரை சுற்றி ஒரு பாதுகாவலர்களை உருவாக்க வேண்டும். அந்த மாதிரி கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். அப்புறம் வீடு எல்லோரும் மாதிரி ஒரு ஒரு தெருவில் ஒரு சாதாரண வீட்டிலலாம் வசிக்க முடியாது. ரொம்ப ஆபத்து நிறைந்த ஒரு லட்சியவாதியாக வாழ்வது என்பது ஒரு ஆபத்து நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. அதனால் அவருக்கு அவருக்குன்னு ஒரு இருப்பிடம், அது அந்த மாதிரி ரொம்ப பாதுகாவலர்கள் அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி சிறப்பாக அவருடைய பாதுகாப்பு குறித்து ஒரு சிறப்பு கவனம் வேற செலுத்தணும். அதனால தான் பெரும்பாலான மக்கள் இந்த லட்சியவாதியாக வாழ்வதை விட சாதாரண மக்களாக வாழ்ந்துவிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டுறாங்க. ஆனால் இந்த உலகத்தில் நம்ம வந்து லட்சியவாதியாக வாழ வாழணும், வாழ்ந்து தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் இருக்குது. ஏன்னா பெரும்பாலான மக்களைப் போல் நம்ம வாழ்ந்தால் முட்டாளாக தான் இருக்கணும். பெரும்பாலான மக்கள் முட்டாளாக தான் இருக்கிறாங்க. அதனால் பெரும்பாலான மக்களிடமிருந்து நாம் நம்மை வித்தியாசப்படுத்தியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பெரும்பா அதற்கான முயற்சியில் நாம் ஈடுபட்டு தான் ஆக வேண்டியிருக்கிறது. பெரும்பாலான மக்கள் வந்து பெரும்பாலும் மூட நம்பிக்கையில் இருக்காங்க. மூட நம்பிக்கையில் அப்போ வித்தியாசமாக இருக்கணும்னா என்ன பண்ணால் அறிவுபூர்வமாக வாழ வேண்டும். அப்போ அதில் நிறையா வித்தியாசமாக இருக்கும்போது, ஒரு லட்சியவாதியாக வித்தியாசமாக வாழும்போது அதில் ஆபத்தும் இருக்குது. அதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. அப்போது ஒரு சா பெரும்பாலான மக்களுக்கு இருக்கிற துணிச்சலை விட ஒரு லட்சியவாதியாக வாழ்வதற்கு கூடுதல் துணிச்சல் தேவைப்படுகிறது. அந்த மாதிரி அதனால் வித்தியாசமாக வாழ்வதற்கு நாம் முயற்சி பண்ணும்போது எல்லா வகையிலுமே நம்ம வித்தியாசமாக இருக்கணும். நம்முடைய உணவு முறை, நாம் உடற்பயிற்சி செய்வதே எங்கள் வித்தியாசம். இந்த உலகத்தில் ஒருத்தர் உடற்பயிற்சி செய்கிறாருன்னா அவர் மற்றவங்ககிட்ட இருந்து வித்தியாசப்படுவார், பெரும்பாலான மக்கள்கிட்ட இருந்து வித்தியாசப்படுவார். ஏன்னா பெரும்பாலான மக்கள் உடற்பயிற்சியெல்லாம் செய்கிறதில்ல. அப்போது உடற்பயிற்சி செய்வது, உணவு கட்டுப்பாடு, உணவு முறையில் பெரும்பாலான மக்களைப் போல் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வித்தியாசமான ஆள் கிடையாது. அப்போது உணவு முறையிலையும் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கணும். அந்த மாதிரி உணவு முறையில் வித்தியாசம், உடற்பயிற்சி செய்ய வேண்டும், அது ஒரு வித்தியாசமான அணுகுமுறை. இந்த மாதிரி அப்புறம் தூங்குறது, தூங்குகிற நேரம், இரவு ஒம்பது மணிக்கே தூங்குறது அல்லது எட்டு மணிக்கே கூட தூங்கலாம். அந்த மாதிரி அப்போ தான் நீங்கள் அதிகாலையில் எழுந்திருப்பீங்க. இரவு எட்டு மணிக்கோ ஒம்பது மணிக்கோ தூங்குறதுங்கிறது அது அதுவும் ஒரு வித்தியாசமானது. பெரும்பாலான மக்கள் பதினோரு மணிக்கு தான் தூங்குவாங்க, பத்து மணிக்கு மேலே தான் தூங்குவாங்க பெரும்பாலான மக்கள். தொண்ணூற்றொம்பது சதவீதத்துக்கு மேலே உள்ள மக்கள் இப்போ அப்படி இருப்பாங்க. அப்போ அதிகாலையில் எழுந்திருக்கணும், நாலு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னா அதுவும் வந்து பெரும்பாலான மக்கள் நாலு மணிக்கெலாம் எந்திரிக்க மாட்டாங்க, கண்டிப்பாக விடிஞ்ச பிறகு தான் எந்திரிப்பாங்க. இப்படி வித்தியாசமாக வாழ்வது என்பது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகில். அந்த அதான் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை. அதனால் வித்தியாசமான வாழ்க்கை வாழும்போது நிறைய சிரமம் இருக்குது. வித்தியாசமான வாழ்க்கை எல்லாரையும் விட நம்ம ஜெயிக்கணும், வித்தியாசமாக இருக்கணும். அதே நேரத்தில் நிறைய பேரால் ஏன் முடியலன்னா அவங்க வித்தியாசம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் எல்லோரும் மாதிரியே இருக்கிறாங்க. எல்லோரும் மாதிரியும் உடற்பயிற்சி செய்வதில்லை, பெரும்பாலான மக்களை போல் உடற்பயிற்சி செய்வதில்லை. இல்லை பெரும்பாலான மக்கள் எப்படி பத்து பதினோரு மணிக்கு பிறகு தான் தூங்குவாங்க, அதே மாதிரி தூங்குறாங்க. பெரும்பாலான மக்கள் அதிகாலையில் எழும்புறது எழுந்துறதில்லை, நாலு மணிக்கெல்லாம் முழிக்க மாட்டாங்க. அது மாதிரி அவங்க ஆறு மணிக்கு பிறகு தான் முழிக்கிறாங்க பெரும்பாலான மக்கள். அதனால தான் பெரும்பாலான மக்களால் அப்புறம் உணவில் கட்டுப்பாடு கிடையாது, உடற்பயிற்சி செய்வதில்லை பெரும்பாலான மக்கள் உடற்பயிற்சி செய்வதில்லை. அதனால தான் வந்து பெரும்பாலான மக்கள் இந்த அடிப்படை வாழ்க்கை முறை இருக்குல்ல, அதில் அவங்ககிட்ட வித்தியாசமான ஒரு அணுகுமுறை இல்லை. எல்லாரும் போல் இருக்கிறாங்க, ஆனால் வித்தியாசமாக எதையாவது ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் ஆனாலும் அவங்களால அதனால் அவங்களால முடியறதில்ல. நீ ஜெயிக்கணும் அப்படின்னா உன்னுடைய அடிப்படை வாழ்க்கை இருக்குல்ல, தூங்குகிற முறை, தூங்குகிற நேரம், விழிக்கின்ற நேரம், உணவு உண்ணுகின்ற முறை, என்ன உணவு உண்ணுறீங்க, அப்புறம் உடற்பயிற்சி செய்வது, இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் வித்தியாசப்படணும். அப்புறம் புத்தகம் படிக்கிறது கூட வித்தியாசமான ஒரு விஷயமா இருக்குது. அதை பின்பற்றினா இந்த இயந்திர அறிவியல் உலகில் இன்னும் வெற்றி பெறலாம்.
ஏன்னா புத்தகம் படிக்கிறது பெரும்பாலான மக்கள் வெறும் பள்ளி ப புத்தகங்களை படித்ததோடு சரி, அதை விட்டுட்டு பள்ளி கல்லூரி எல்லாம் முடித்ததுக்கப்புறம் பெரும்பாலான மக்கள் புத்தகம் படிக்கிறது இல்லை. அப்போ நீங்கள் ஒரு வெற்றியாளராக வரணும் அப்படின்னா புத்தகத்தை படிங்க, வித்தியாசமாக இருக்க முயற்சி செய்யுங்க. பெரும்பாலான மக்களை போல் வாழ்ந்தால் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. பெரும்பாலான மக்களிடமிருந்து நீங்கள் வித்தியாசப்படணும், அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஏன்னா வெ வெற்றி அங்கே தான் இருக்குது, வித்தியாசமான வழிகள் தான் இருக்குது. அது வந்து வித்தியாசமான வழியே கிடையாது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் அது வித்தியாசம், பெரும்பாலான மக்களிடமிருந்து அது வித்தியாசப்படுகிறது, அவ்வளோதான். பெரும்பாலான மக்கள் தான் வித்தியாசமாக இருக்காங்க. மூட நம்பிக்கை தான் வித்தியாசமானது. அதாவது சரியான ஒன்றிலிருந்து வேறுபட்டு தெரிகிறார்கள் அவர்கள். சரியான ஒன்று இங்கு குறைவாக, சரியான ஒன்று இங்கு வித்தியாசமாக தெரியுது. ச தவறான ஒன்று பெரும்பான்மையாக இருப்பதால் அது சரி என்று வித்தியாசம் இல்லாதது போன்று காட்சி. எல்லா மக்களும் வித்தியாசமாக ஏதாவது யோசிக்கணுங்கிறக்காக தான் மூட நம்பிக்கையில் போய் விழுந்துட்டாங்க. மூட அதுலேருந்து வெளியே வர்றவங்க தான் வித்தியாசமானவர்களாக இருக்கிறார்கள். அது இப்போ வந்து இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே எல்லாருமே அறிவுபூர்வமான வாழ்க்கை வாழ்வாங்க ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம். அங்கே யாராவது மூட நம்பிக்கையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க தான் வித்தியாசமாக தெரிவாங்க. அப்படி யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் அங்கே எல்லாருமே அறிவுபூர்வமான வாழ்க்கை தான் வாழ்வாங்க. ஆனால் அங்கே அங்கே வந்து வித்தியாசமாக யார் தெரிவா? யாராவது மூட நம்பிக்கை இருக்கிறவங்க, யாராவது ஏதாவது பைத்தியம், ஏதாவது லூஸாக இருக்கிறவங்க, லூஸ் மாதிரி சிந்திக்க யாராவது இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மனநோயாளி, அவங்க தான் வித்தியாசமாக தெரிவாங்க. அங்கே வந்து அறிவுபூர்வமாக வாழ்கிறவர்கள் தான் பெரும்பான்மையானவர்கள். சரியான ஒன்று தான் அங்கே வந்து, அதாவது சரியாக வாழ்வது தான் அங்கே வந்து இயல்பான ஒன்றாக இருக்கும். இப்போ யாராவது வந்து தவறாக வாழ்ந்தால் தான், தவறு செய்கிறவர்கள் தான் அங்கே வித்தியாசமாக தெரிவாங்க. இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் பார்த்திங்கன்னா நேர்மையாக வாழ்ந்தால் அது வித்தியாசமாக தெரியும். ஏன்னா பெரும்பாலான மக்கள் நேர்மையாக இருக்கிறது இல்லை. ஒருத்தர் லஞ்சம் வாங்கலை, ஒருத்தர் ஊழல் பண்ணலைன்னா அது வித்தியாசமாக தெரியும். காரணம் என்னென்னா பெரும்பாலான மக்கள் லஞ்சம் வாங்குறாங்க, பெரும்பாலான மன அதிகாரிகள் வேலை செய்கிறவங்க தங்க ஊழல் செய்கிறாங்க, கமிஷன் அடிக்கிறாங்க. ஆக வந்து இங்கே குற்றம் என்பது சகஜமாகிவிடுச்சு தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில். அதனால் அதனால் நேர்மையாக இருப்பது அதெல்லாம் வித்தியாசமாக தெரியுது. அப்போ எ எது இங்கே வித்தியாசமாக தெரியணும் அப்படின்னா தவறு, குற்றம் தான் வித்தியாசமாக தெரியணும். சரியான விஷயம் பெரும்பாலான ஒரு விஷயம், பெரும்பாலானவர்கள் சரியாக நடந்து கொண்டால் குற்றம் செய்கிறவர்கள் வித்தியாசமாக தெரிவார். குற்றம் செய்கிறவர்களை எளிதாக கண்டுபிடித்து விடலாம். இப்போ குற்றம் செய்கிறவர்களை கண்டுபிடிக்க முடியல, எல்லோரும் கூட்டத்தோட கூட்டமாக கலந்துட்டானுங்க. பெரும்பாலானவர்கள் குற்றம் செய்வதால் குற்றம் செய்கிறவர்கள் பெரும்பாலானவர்களோடு கலந்து மறைந்து விடுகிறார். கண்டுபிடிக்க முடியலை. கண்டுபிடிக்க கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சிட்டே இருக்கணும், கிடச்சிக்கிட்டே இருப்பாங்க. கண்டுபிடிக்க முடியலைங்கெல்லாம் கிடையாது. கண்டுபிடிச்சா அது பெரிய வேலையாக இருக்கும். யார் கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிக்கிற அந்த பொறுப்பில் இருக்கிறவங்களே குற்றம் செய்கிறவர்களாக இருப்பார்கள். அந்த மாதிரி யாராவது ஓரிருவர் குற்றம் செய்தால் எளிதாக பிடித்து விடலாம். எல்லாருமே குற்றம் செய்கிறவராக இருந்தால் பிடிக்கிற அவர்களை கண்டுபிடிப்பவர்கள் கூட குற்றம் செய்கிறவர்களாக இருந்தால் யார் தான் பிடிப்பது? எப்படி தான் பிடிப்பது? எல்லாரையும் எப்படி பிடிச்சி ஜெயிலில் போட முடியும்? அதனால தான் வந்து இப்படி இந்த உலகம் வந்து ஒரு சரியான வாழ்வதே வித்தியாசமாக அந்த அளவுக்கு குற்றமயமாகிவிட்டது. அதனால் வந்து குற்றங்கள் தான் வந்து இங்கே பெருமை சகஜமாகிவிட்டது. சரியாக நேர்மையாக வாழ்வது வித்தியாசமாகிடுச்சு. அதனால் நேர்மையாக வாழ நேர்மையாக வாழ முயற்சி செய்ய வேண்டும். வித்தியாசமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கிடக்கூடாது, பயப்படக்கூடாது என்பதை நாம் தெரிந்து. ஏன்னா வந்து இன்றைக்கி ஒருத்தர் நேர்மையாக வாழ்கிறாருன்னா இந்த குற்றம் செய்கிறவர்களுக்கு உறுத்தும். ஒரு நேர்மையாக வாழ்கிறவர்களை பார்த்து பயப்படுவாங்க. ஒருத்தர் நேர்மையாக இருக்காருன்னா அவரை பார்த்து மற்றவங்க எல்லாருமே பயப்படுவாங்க, எல்லாருமே அவங்கள பார்ப்பாங்க. ஏன் என்ன ஒரு புதுமையாக இருக்கே, புதுசாக ஏதோ பண்ணுறாரு, நேர்மையாக இருக்கிறாரு. நேர்மையாக இருக்கிறது அவங்களுக்கு புதுசாக தெரியுது, புதுமையாக தெரியுது. அதனால் மற்றவங்க எல்லாருமே பார்ப்பாங்க நேர்மையாக இருக்கிறவங்கள, பயப்படுவாங்க. நேர்மையாக இருக்கிறவங்கள பார்த்து பயப்படுவாங்க. இவரால் நமக்கு எதுவும் ஆபத்து வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. அதனால் வந்து அதுக்கெல்லாம் அதெல்லாம் பார்த்து பயப்படக்கூடாது. அதையெல்லாம் எதிர்த்து கடந்து நாம் முன்னேறணும். முன்னேறி சரியான வழியில் நாம் பயணிக்க வேண்டும். சரியான வழியில் பயணிப்பது இந்த உலகத்தார் உலகத்திற்கு வித்தியாசமாக தெரியும். ஏனென்றால் இங்கு குற்றங்கள் என்பது சகஜமாகி கொண்டு வருகிறது. நேர்மையாக வாழ்வது வித்தியாசமாக தெரிகிறது. அதனால் வித்தியாசமாக வா நேர்மையாக வாழணும் அப்படின்னா நமது உணவு முறையில் வித்தியாசமாக இருக்கணும். எல்லாரும் மாதிரியும் நம்ம சாப்பிட்டா கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்க முடியாது, அதாவது நேர்மையாக இருக்க முடியாது. ஏன்னா நேர்மை தான் இங்கே வித்தியாசமாக தெரிகிறது. அப்போ எல்லார் மாதிரியும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உணவு முறையில் நேர்மை இருக்கணும். எல்லாருமே அப்போ பெரும்பாலான மக்கள் உணவு முறையில் நேர்மையாக இருக்கிறது கிடையாது. தானிய உணவுகள், மாமிச உணவுகள்லாம் சாப்பிட்றாங்க. அது குற்ற உணவு. அது உணவுகளில் செய்கிற உணவு முறைகளில் செய்கிற குற்றங்கள் அது. அதனால் வந்து நீங்கள் உணவு முறையில் வித்தியாசமான வித்தியாசமாக தெரிய வேண்டும். அதுதான் சரியான உணவாக இருக்க முடியும். அப்புறம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். பெரும்பாலான மக்கள் அது வந்து அது உடலுக்கு நீங்கள் நேர்மையாக இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போது உடலுக்கு நீங்கள் நேர்மையாக இருக்கிறீர்கள், அதனால் உடற்பயிற்சி செய்கிறீர்கள். ஆனால் நீ உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறது தான் இங்கே சகஜமாக இருக்கிறது. அது மாதிரி உணவு, அப்போது உடற்பயிற்சி செய்ய வேண்டும், உணவுகளில் கட்டுப்பாடு இருக்க வேண்டும், தூங்குவதில் கட்டுப்பாடு இருக்கணும். இரவு ஒன்பது மணிக்கு படுக்கணும், அதிகாலை நாலு மணிக்கு எழுந்திருக்கணும். அப்புறம் இது தூங்குவதில் கட்டுப்பாடு. அப்புறம் பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு இருக்கணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நீங்கள் ஒரு மொபைல் ஃபோனோ டிவியோ பார்க்கணும். நண்பர்களிடம் வந்து சிரித்து அரட்டை அடிக்கிறது, விளையாடுறது, தூ அந்த மாதிரியான வேலைகள்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் பண்ணணும். ஆடல் பாடல் இந்த இதெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தினசரி கடமைகளில் கடினமான வேலைகள் அனைத்தையும் முடிச்சுட்டு அப்புறமா தான் அதெல்லாம் பண்ணணும். இது வந்து பொழுதுபோக்கு கட்டுப்பாடு. அப்புறம் வந்து பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். பண விஷயத்தில் பண்புகளில் பண்புகளில் நேர்மையாக இருக்க வேண்டும். இது வந்து உறவு முறை கட்டுப்பாடு. இது இது வந்து பண்பு கட்டுப்பாடு. அப்புறம் உறவு முறைகளில் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. உங்கள் கருத்துக்கு முரணானவர்களோடு நட்பு பாராட்டாதீங்க. அதுக்காக அவங்ககிட்ட சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் உங்கள் கருத்துக்கு உடன்படுகிறவர்களோடு உறவு முறைகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்கு உடன்படுகிறவர்களோடு உங்கள் கொள்கைக்கு பொ பொருத்தமானவர்களோடு, உங்கள் கொள்கை போன்று யாரெல்லாம் உங்கள் கொள்கைக்கு நெருக்கமாக இருப்பவர்களோடு உங்கள் கொள்கை போன்றே கடைபிடிப்பவர், உங்கள் கொள்கை யார்கிட்டலாம் இருக்கோ அவங்கக்கிட்ட ஈடுபாடு காட்டுங்க. உங்கள் கொள்கைக்கு முரணானவர்களிடமிருந்து விடுபட்டு விடுங்கள். ஏன்னா உங்கள் கொள்கைக்கு முரணானவர்கள் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட போய் நீங்கள் வந்து பழகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சிங்களேன், அங்கே உங்கள் கொள்கைக்கும் அவருடைய கொள்கையும் முரணாக இருப்பதால் வாக்குவாதம் ஏற்படும். வாக்குவாதம் ஏற்பட்டுச்சுனாக்கா நாம் வந்து நம்முடைய கடமையை செய்கிறதுல வந்து நமக்கு ஒரு ஆர்வம் வராது, குறைஞ்சிரும். வாக்குவாதத்தில் ஈடுபடுவதே மிகப்பெரிய வேலையாக இருக்கிறது இங்கு. ஏன்னா வாக்குவாதங்கிறது ஒரு சண்டை. நீங்கள் சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வேலையை நீங்கள் செய்ய முடியாது. வாக்குவாதங்கிறது ஒரு கருத்து சண்டை, கருத்து ரீதியாக சண்டை போடுகிற ஒரு நடைமுறை. அப்படி இருக்கும்போது நீங்கள் சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வேலையை நீங்கள் செய்ய முடியாது. சண்டை போடுறதே ஒரு வேலையாக போயிடும். அதாவது வாக்குவாதம் பண்ணுறதே ஒரு வேலையாக போயிடும். அதனால் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டுமென்றால் உங்கள் கருத்துக்கு முரணாக இருப்பவர்கள், உங்கள் கொள்கைக்கு முரணாக இருப்பவர்களிடமிருந்து விலகி விடுங்கள், விடுபடுங்கள். அவர்களிடம், அதாவது விடுபடுங்கள்னா அவங்ககிட்ட பேசவே கூடாதுன்ட்டு அர்த்தம் இல்லை. அவங்ககிட்ட ரொம்ப அளவாக பேசிக்கணும். ரொம்பவும் ரொம்ப ஆர்வத்தோடு பேசுவதை தவிர்த்து விடுங்கள். அவர்களிடமிருந்து நம்மை நிரூபிப்பதற்காக அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்த்துவிட்டு நீங்கள் உங்கள் செயல்பாடுகளில் செயல்பாடுகள் மூலமாக உங்கள் உலகத்தில் இந்த உலகத்திற்கு உங்களை நிரூபிக்க முயற்சி செய்யுங்கள். இந்த மாதிரி ஒரு லட்சியவாதியாக இருக்க வேண்டுமென்றால் உங்களுடைய அடிப்படை வாழ்க்கை முறையில் உணவு முறை, உடற்பயிற்சி, அப்புறம் வந்து உறவு முறைகள், பண்புகளில், பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு கட்டுப்பாடுகள் கடை அந்த ஆறு விதமான கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும். உணவு உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி கட்டுப்பாடு, பொழுதுபோக்கு கட்டுப்பாடு, தூங்குவதில் உள்ள கட்டுப்பாடு, பண்பு கட்டுப்பாடு, உறவு முறையை உறவு முறையில் உள்ள ஒரு கட்டுப்பாடு. அது மாதிரி இப்போ ரொம்ப தீய பழக்கம் உள்ளவர்களிடம் வந்து பழகக்கூடாது. இப்போ நீங்கள் சிகரெட் பிடிக்கலன்னா சிகரெட் பிடிக்காத பிடிக்காதவங்ககிட்ட போய் பழகுங்க. சிகரெட் பிடிக்கலை, சிகரெட் பிடிக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, யாரெல்லாம் சிகரெட் பிடிக்கலையோ, யாரெல்லாம் சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி ஆள்கிட்ட போய் ப பழகணும். சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு சிகரெட் பிடிக்கிறவங்ககிட்ட போய் பழகுனீங்கன்னா நாளடைவில் நீங்களே வந்து சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் உறவு உறவு முறையில் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். யார்கிட்ட வேணாலும் பழகலாம், நம்மக்கிட்ட பழ பேசுகிற யார்கிட்ட வேணாலும் பழகலாம் அப்படின்லாம் கிடையாது. நேர்மையாக இருக்கணும்னா நேர்மையாக இருக்கிறவர்கிட்ட மட்டும்தான் பழகணும். நேர்மையாக இரு இல்லாதவர்களிடம் போய் பழகிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் நேர்மையாகவே இருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு லட்சியவாதியாக வாழ்வது என்பது அவர் அது ஒரு தனி வழி என்பது ரொம்ப சிரமமான வழி. அந்த சிரமத்தை நம்ம அந்த சிரமத்தில் வாழ்ந்து வாழ்ந்து கடைசியில் அது அதுதான் நமக்கு ஈஸி.
அப்படின்னு மாற்றிடணும். சிரமமான வழி மற்றவங்களுக்கு அது சிரமமான வழியாக தெரியலாம், நமக்கு அதுதான் ஈஸி. என்னால் வந்து பெரும்பாலான மக்கள் வாழ்வது போன்று வாழ்வது எனக்கு கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நமக்கு ஒரு ஒரு பயிற்சியை கொடுத்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து சரியான வழியில் வாழ்வதற்கு பயிற்சி எடுத்து பயிற்சி எடுத்து கடைசியில் என்ன ஆகிடும் அப்படின்னா, சரியான வாழ்வது தான் நமக்கு ஈஸியாக இருக்குது. ஒரு தவறான வழியில் பெரும்பாலான மக்களை போன்று தவறான வழியில் ஒரு மூட நம்பிக்கையோடு வாழ்வது என்பது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, என்னால் முடியல, பெரும்பாலான மக்களை போல் என்னால் வாழவே முடியல. அந்த மாதிரி நம்ம பயிற்சி எடுக்கணும். சரியான வழியில் நம்ம தொடர்ந்து பயிற்சி எடுக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு நேர்மையாக வாழ்வதில் தொடர்ந்து பயிற்சி எடுக்கணும், ஒரு அறிவுபூர்வமாக வாழ்வதில் தொடர்ந்து பயிற்சி எடுக்கணும், ஒரு பகுத்தறிவு அடிப்படையாக கொண்டு வாழ்வதில் தொடர்ந்து பயிற்சி எடுக்க பயிற்சி எடுக்க அது அப்போ தான் நமக்கு வழியே தெரியும், எப்படி இந்த உலகத்தில் பகுத்தறிவோடு வாழ்வது என்பதற்கான நுட்பங்களை கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிச்சாதான் நம்ம வந்து அந்த பகுத்தறிவோடு வாழ்வது என்பது நமக்கு எளிதாக மாறும் என்பது. ஏன்னா வந்து நீங்கள் ஒரு எந்த ஒரு ஒரு வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா முதல்ல வண்டி ஓட்டுறது கஷ்டமாக தான் இருக்கும். வண்டியை எப்படி ஓட்டணும்னு கற்றுக்கும் போது தான் வண்டி ஓட்டுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுதான் இதில் உள்ள விஷயம்.